சார், இப்ப பேன் இண்டியா மூவிஸ் ரீசெண்டா நிறைய வருது இல்லையா? அதாவது ஒரு படத்தையே எடுத்து வேறு வெவ்வேறு மொழிகள்ல மொழி, இதனால வந்து இந்த ப்ரொடக்ஷன்ல வேலை பார்க்கறாங்க, ஷூட்டிங்ல வேலை பார்க்கறவங்களோ, அதை தாண்டி வந்து இந்த பாடகர்கள் ஒரு சிலர் இருக்காங்க, இது அவங்களுக்கு ஒரு சில சிரமங்களை ஏற்படுத்துதுன்ற மாதிரி.
சிரமங்கள் இல்லை. பேன் இண்டியான்னா இப்ப நான் ஒரு தமிழ்ல பண்றேன், தமிழ்ல பண்றேன்னா தெலுங்குல பண்ணும்போது தெலுங்கு சிங்கர் வந்து தெலுங்குல பாடி அது அவங்களுக்கு வருமானம் வருதே. எல்லாருக்கும் ஒரே மொழியில பண்றதை விட பேன் இண்டியான்னா யாருமே ஃப்ரீயா பாடுறதுல ஃப்ரீயா மியூசிக் நாங்களும் பண்றது. எல்லா மொழிக்கும் நாங்க எல்லா கலைஞர்களுக்கும் வேலை இருக்கு. அந்த ஷூட்டிங் மட்டும்தான் வேலையே இல்லை தவிர மற்ற டெக்னீஷியன்களுக்கெல்லாம்.
முன்னாடி வந்து அந்த பணம் வந்து என்கிட்ட கேட்பாங்க, ப்ரொடியூசர் வந்து இந்த மாதிரி போட்டு கொடுங்க, அந்த மாதிரி போட்டு நீங்க போட்டு கொடுக்குன்னு சொன்னீங்க. அதுல பழைய இப்போ வந்து நிறைய பேர் பழையதா இதுல இருந்து எடுத்து கொடுக்குறது, அதுல இருந்து எடுத்து ஒரு சர்ச்சையெல்லாம் வந்தது. நீங்க அதுக்கு விலை கொடுக்குறீங்க, என்கிட்ட எந்த மாதிரி கேட்கறாங்களோ நான் அதை தான் பண்ணி கொடுக்குறேன்.
ஆமா ஆமா
ஆனா இப்ப டிஜிட்டல்ல வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இன்னமும் அது நடந்துட்டு இருக்கா சார்? ஏன்னா வெளிநாட்டுகள்ல போயிட்டு இங்க போடுறாங்க இந்த மாதிரி.
இல்ல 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 இப்போ இப்ப எல்லாம் நடக்கல. ஏன்னா ஆனா காமெடியா ஒரு விஷயம் சார், என்ன கூட கேட்பாங்க, இல்லை சார் நிறைய பாட்டு இதெல்லாம் வந்திருக்கேன் அப்படின்னு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், இது மாதிரி யூடியூப் அதெல்லாம் பிற்காலத்துல வரும்னு எனக்கு தெரியாது. கொண்டு வருவாங்க, டைரக்டர் கொண்டு வருவாரு, தயாரிப்பாளர் கொண்டு வருவாங்க, ஒரு சிடி கொண்டு வருவாங்க, சார் இந்த மியூசிக் நல்லா இருக்கு, இந்த பாட்டு நல்லா இருக்கு, கொஞ்சம் போடுறீங்களான்னா நாங்க செய்வோம். ஏன்னா அந்த நேரத்துல நான் வந்து இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் போங்கப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. நான் ஏன் நல்ல பேரோட இருக்கிறேன், யாரையும் வெறுத்துக்க மாட்டேன், நான் பண்றேன் சார், நீங்க என்ன கேட்கறீங்களோ நான் பண்ணித்தரேன் அப்படின்னும் போது எங்களுக்கு தெ எனக்கு தெரியாது பின்னாடி ஒரு இதெல்லாம் வரும், யூடியூப் வரும், அதுல பார்த்தா இந்த மியூசிக் அங்க வரும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அவங்க கேட்டதை பண்ணி கொடுத்துருவோம். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு படம் கந்த சஷ்டி கவசம் பாட்டு பண்ணியிருந்தேன் சூரியன் ஒரு படத்துல. அது எப்படின்னா காக்க காக்க கனகள் கேட்க பாட்டு பதினெட்டு வயசுல ஒரு சாங் வரும். அது எப்படின்னா எனக்கு கதை விளக்கம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பாட்டு எந்த இடத்துல வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா டைரக்டர். அப்ப சொல்லும் பொழுது சார் இது மாதிரி சரத்குமார் வந்து ஒரு கிரிமினலை பிடிக்கிறதுக்காக மொட்டையெல்லாம் அடிச்சு ஒரு வில்லேஜ் அந்த பக்கம் காட்டுக்குள்ள போறாரு. காட்டுக்குள்ள போகும்போது அங்க யார் வில்லனோ அவங்க பொண்ணையே இவர் லவ் பண்றாரு, ரோஜா ரோஜாவை லவ் பண்ணாரு. அவங்க அப்பா ஒத்துக்க மாட்டாரு, பொண்ணோட அப்பா ஒத்துக்க மாட்டாரு. மனோரமா நடத்தி வைப்பாங்க அந்த கல்யாணத்தை. ஒரு குடிசையில இருக்கிற மனோரமா ஆட்சி வந்து நடத்தி வைப்பாங்க கல்யாணத்தை. சரத்குமாருக்கும் ரோஜாவுக்கும் கல்யாணம் நடக்கும். அந்த குடிசை திண்ணையில சரத்குமார் உட்கார்ந்துக்கிட்டு கல்யாணம் முடிஞ்ச பிறகு முதல் ராத்திரி அன்று இவர் ஒரு டிரான்சிஸ்டர்ல பாட்டு கேட்டுட்டு இருப்பார். அவங்க சொன்ன கதையை சொல்றவங்க கிட்ட எல்லாம் இருந்தாங்க, பவித்ரன், சங்கர் எல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டர். காக்க காக்க கனகவில் காக்க நோக்கன்னு ஒரு கந்த சஷ்டி கவசம் கேட்டுட்டு இருக்காரு. யாரு? சரத் சார், சரத்குமார் கேட்டு. அப்போ ரோஜா அந்த உள்ள இருந்து எட்டி பார்த்து, என்ன இந்த நேரத்துல போயிட்டு கந்த சஷ்டி கவசம் பாடிட்டு இருக்க, வாயா நான் உள்ள பாடுறேன் பாரியா கந்த சஷ்டி கவசம்னு உள்ள புடிச்சு இழுத்த உடனே அந்த ரெண்டு லைனும் நான் பாட்டை வைக்கணும். கந்த சஷ்டி பாடுறேன் வான்னு பதினெட்டு அந்த ரெண்டு லைன், அப்புறம் மியூசிக் மாறிட்டான். படம் நான் பார்க்கும்போது இந்த டைலாக்கு கந்த சஷ்டி எதுவுமே இல்லை. எடுத்த உடனே பாட்டு பதினெட்டு தேவா கந்த சஷ்டி காப்பி அடிச்சுட்டாங்க. நான் கே ஏன் சார் இந்த கதையெல்லாம் சொன்னீங்களே, ஏன் படத்துல காணோம்னு? இல்லை, நிறைய ஃபுட்டேஜ் அதிகமாயிடுச்சு, அதனால அதெல்லாம் கட் பண்ணிட்டோன்னு. இப்ப நீங்க என்ன மாட்டி விட்டுட்டு நீங்க எல்லாம் வச்சுட்டீங்களா? அது அது போல நிறைய நடக்கும். ஒரு தெலுங்கு பாட்டு வரும், இந்த சில பேர் பொய் சொல்லுவாங்க, இந்த பாட்டு வந்து ஒரு படத்துல வச்சிருந்தாங்க சார், அந்த படத்துல இந்த பாட்டே இடம் பெறாத போயிடுச்சு, ஏன் வேஸ்டா போனோம், இது நம்ம போட்டுடலாமேன்னு சொல்லி அப்படி மாறின பாட்டுகளை யாருமே இவ்வளவு பாட்டு பண்றவங்க ஒரு பாட்டை காப்பி அடிக்கணும்னு எண்ணம் வராது. ஃபர்ஸ்ட் நாங்களே பண்றோமே சார் அப்படி அது மாதிரி.